அன்பிற்கினியவர்களுக்கு வணக்கம். குரல் வழி உங்களோடு இணைந்திருப்பது ஆஷா பிரைட். உங்களை தேடிக்கொண்டிருக்கும் வார்த்தைகள் உங்களுக்காக உங்களை தேடி என் குரல் வடிவில். ஜென்புதன் நேரத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் கேட்க இருக்கும் கதையின் தலைப்பு வழுவழுப்பான தடி. கதைக்குள் போகலாமா? வழுவழுப்பான தடி. அது ஒரு பயங்கரமான பாலைவனம். அந்த பாலைவனத்தோட வழியா இரண்டு நண்பர்கள் பயணப்படுறாங்க. அதுல ஒருவனுக்கு பார்வை கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் வேறு வேறு வழிகள்ல தான் பயணத்தை தொடங்குனாங்க. ஆனா இடையில ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க. அதுக்கு பிறகு ரெண்டு பேரும் ஒன்னா பயணப்படலான்னு நினைக்கிறாங்க. பேச்சு துணைக்கு ஒரு ஆள் இருந்தா பயணக்களைப்பு தெரியாதேன்னு நினைச்சு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா பயணத்தை தொடங்குறாங்க. பாலைவனத்துல பகல்ல வெயில் நல்லா கொளுத்தும். இரவு நேரத்துல குளிர் காத்து உடலை நடுங்க வைக்கும். இரண்டு நாட்கள் அவங்க பயணம் நல்லபடியா போச்சுது. ஒரு நாள் இரவு ரொம்ப கடுமையான குளிர் அவங்கள வாட்டி வதச்சுது. பொழுது விடிஞ்சதும் பார்வையற்றவன் அவசர அவசரமா எழுந்திருக்கிறான். எப்படியோ தட்டு தடுமாறி தன்னோட கைத்தடிய தேடுறான். தடி கிடைக்கவே இல்லை. அவங்க படுத்திருந்த இடத்துல பாம்பு ஒண்ணு குளிரால கட்டை போல விரைச்சு போய் இருந்தது. பார்வை இல்லாதவனோட கையில அந்த பாம்பு தட்டுப்படுது. அவன் அத ஏதோ மரத்தடின்னு நினைச்சு எடுத்துக்கிறான். ஆஹா, பழைய தடிக்கு பதிலா மழமழப்பான அருமையான புதிய கைத்தடி கிடைச்சிருக்கே அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்வையற்றவன் தன்னோட நண்பனை எழுந்திருக்க சொல்லி குரல் கொடுக்கிறான். பார்வை இல்லாதவனோட குரலை கேட்டு எழுந்திருச்சு பார்த்த நண்பன் அதிர்ந்து போயிடுறான். டேய் முட்டாள், என்ன காரியம் செஞ்சிருக்க? நீ கையில வச்சிருக்கிறது பாம்பு, அது உன்னோட உயிரை பறிச்சிடும், அதனால உடனே கீழே வீசிடுன்னு சொல்லி கத்துனான். ஆனா அந்த பார்வை இல்லாதவன் அவன் நண்பன் சொன்னதை காதுல வாங்க கூட விரும்பல. அவனோட நண்பன் கிட்ட சொன்னா, நண்பனே, என் மேல உனக்கு பொறாம, அதனாலதான் இந்த அழகான தடிய பாம்புன்னு நீ சொல்ற. நான் இந்த தடியை தூக்கி போட்டா அத நீ எடுத்து வச்சுக்கலான்னு தானே திட்டம் போடுற. ச்சே, இவ்வளவு கேவலமானவனா நீ? உன்னோட திட்டம் என்கிட்ட பலிக்காது என்று ரொம்ப பெருமிதத்தோடு சொன்னான் பார்வையற்றவன். அதை கேட்ட நண்பன் எவ்வளவோ சொல்லி பார்த்தான். பார்வையற்றவன் கேட்கிறதாவே இல்லை.
கடைசியா ஒரு தடவை நண்பன் பார்வையற்றவனிடம், நண்பா, உனக்கு பித்து பிடிச்சிருச்சா? நான் சொல்றத நம்பு, அது பாம்புதான், தாமதிக்காதே, அத உடனே தூக்கி போட்டுரு அப்படின்னு கத்துனான். அதுக்கு சத்தமா சிரிச்ச பார்வையற்றவன், நண்பா, நீ என்னை ஏமாத்த முடியாது. என்னோட அதிர்ஷ்டத்தால கிடைச்ச இந்த தடிய என்கிட்ட இருந்து அபகரிக்கிறதுக்கு நீ திட்டம் போடுறன்றது எனக்கு தெரியும். அதனால பொறாமக்காரனான உன்னோட இனி நான் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடு விடுன்னு நடக்க ஆரம்பிச்சான். சூரியன் உதிக்க ஆரம்பிச்சதும் வெயில் படபட அந்த பாம்போட விரைப்புத்தன்மை கொஞ்சம் கொஞ்சமா நீங்குது. சவம் மாதிரி இருந்த பாம்புக்கு உணர்வு வருது. உணர்வு வந்ததும் கொஞ்சம் கூட தாமதிக்காம பார்வையற்றவனை கொத்தி விடுது அந்த பாம்பு. மிக அதிகமான விஷமுடைய பாம்புங்கிறதால அடுத்த நொடியே உயிரை விடுறான் பார்வையற்றவன். தன்னோட நண்பனோட நிலைய நினைச்சு வருத்தப்பட்டுட்டே தன் வழியே நடந்து போறான் அந்த இன்னொரு நண்பன். நமக்கும் இப்படித்தான் அறியாமை என்ற குருட்டுத்தனம் பல காரியங்கள்ல இருக்குது. பார்வைக்கு கவர்ச்சியா தெரிகிற மாயைகளை வளவளப்பான அழகிய தடின்னு நினைச்சுக்கிறோம். வேண்டாம், அது விஷம்னு அனுபவசாலிகள் சொன்னா அதை பிடிவாதமா ஏத்துக்க மாட்டேங்கிறோம். பல நேரங்கள்ல எதையெல்லாம் நமக்கு வழி துணைன்னு நினைச்சு பற்றி பிடிச்சிருக்கிறோமோ அதுதான் நம்ம அழிவுக்கு காரணமாகி விடுது. கடைசியா நான் இன்னைக்கு சொல்ல வர ஜென் சிந்தனை நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பழைய பழமொழிதான், மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. தொடர்ந்து இணைந்திருங்கள். ஜென் கதைகள் தனியா பிளேலிஸ்ட்ல ஜென் கதைகள் அப்படின்ற தலைப்புல இருக்குது. என்னுடைய இந்த கதை வாசிப்பு உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொடர்ந்து இணைந்திருப்போம். நன்றி.